கோழிக்கோட்டுக்கு அருகில் உள்ள ஒரு கடற்கரை கிராமம். கடலின் இரைச்சலும் பள்ளிவாசலில் இருந்து வரும் பாங்கின் மனோகரமான ஒலியும் ஒன்றிணைந்த ஒரு சிறிய கிராமம் பெயர் கல்லுவெட்டி. வயல்களும் தென்னந்தோப்புகளும் சூழ்ந்த இந்த கிராமத்தில் முகமது இக்காவும் பாத்திமா பீவியும் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்திருந்தனர். ஒரு சிறிய முண்டு வியாபாரமும் பள்ளிவாசலில் சேவையும் முகமது இக்காவின் வாழ்க்கையின் தாளமாக இருந்தது. பாத்திமா பீவி வீட்டு வேலைகளை கவனித்து பிள்ளைகளை வளர்த்து குர்ஆன் கல்வியின் ஒளியை அவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார். மூன்று பிள்ளைகள் அப்துல் ரஹ்மான், ஆயிஷா, ஹாசன் அவர்களின் உலகமாக இருந்தனர். ஆனால் ஒரு நாள் அந்த உலகம் உடைந்து போனது. ரஹ்மான் அவர்களின் இளைய மகன் 10 வயதாக இருக்கும்போது பள்ளியில் ஒரு விளையாட்டின் போது ஒரு விபத்து நிகழ்ந்தது. கல்லுவெட்டி அரசு பள்ளியின் முற்றத்தில் குழந்தைகள் ஓடி விளையாடிக் கொண்டிருந்தனர். ரஹ்மானும் சுஹைலும் ஒரு அருகிலுள்ளவர் மகன் ஒன்றாக ஓடிக்கொண்டிருக்கும்போது சுஹைல் தள்ளி விழுந்தான். தலையில் அடிபட்டு ரத்தம் வழிந்து அந்த சிறு உயிர் திடீரென நின்று போனது. கிராமம் முழுவதும் அதிர்ச்சியடைந்தது. முகமது இக்காவும் பாத்திமா பீவியும் தங்கள் மகனின் உடலை பார்த்தபோது இதயம் பிளந்தது. யா அல்லாஹ், இது என்ன சோதனை என்று பாத்திமா பீவி கதறினார், முகமது இக்காவின் தோளில் முகம் புதைத்து. கிராமத்தில் சிலர் சுஹைலின் குடும்பத்தை குறை கூறினர். அவனுடைய கவனக்குறைவுதானே இதற்கு காரணம் என்று முணுமுணுத்தனர். ஆனால் முகமது இக்கா மக்ரிப் தொழுகை முடிந்தபின் குரானை திறந்தார். உங்கள் இறைவன் மனதில் நல்லெண்ணம் கொண்டவர்களுக்கு மன்னிப்பு அளிப்பவன் என்ற சூரத்துஷ் ஷர்ஹின் வசனங்கள் அவரது இதயத்தில் ஆழமாக பதிந்தன. ஃபாத்திமா பீவியிடம் அவர் கூறினார், நமது ரஹ்மான் போய்விட்டான். ஆனால் மற்றொரு குழந்தையின் வாழ்க்கையை நாம் அழிக்கக்கூடாது. சுஹைல் வேண்டுமென்று எதையும் செய்யவில்லை, அவனும் ஒரு குழந்தைதான். அன்று இரவு சுஹைலின் வீட்டுக்குச் சென்றனர். சுஹைலின் அம்மா கதீஜா குற்ற உணர்வுடன் தலை குனிந்து நின்றார். எங்களுக்கு மன்னிப்பு தாருங்கள் இக்கா, எங்கள் மகன் என்று வார்த்தைகளுக்கு அவர் தவித்தார். முகமது இக்கா சுஹைலின் தலையில் கை வைத்தார். அல்லாஹ்வின் கட்டளையே எல்லாம். நாங்கள் உன்னை மன்னித்து விட்டோம் மகனே. ஃபாத்திமா பீவி கண்ணீர் வழிய சுஹைலை அணைத்துக் கொண்டார். கிராமம் இந்த மன்னிப்பின் மகத்துவத்தைப் பற்றி நாட்களுக்கு பேசியது. பல ஆண்டுகள் கடந்தன. முகம்மது இக்காவும் பாத்திமா பீவியும் முதுமையை நோக்கி நகர்ந்தனர். ஆயிஷாவும் ஹாசனும் திருமணமாகி தங்கள் குடும்பங்களைத் தொடங்கினர். ஆனால் ரஹ்மானின் மரணமும் அவர்களின் பெற்றோரின் மன்னிப்பும் அவர்களின் மனதில் ஒரு காயமாக இருந்தது. ஏன் உப்பாவும் உம்மாவும் அவனை மன்னித்தார்கள்? ரஹ்மானை திருப்பிக் கொண்டு வர அவர்கள் முயற்சி செய்திருக்கலாமே என்று ஆயிஷா பலமுறை ஹாசனிடம் கூறுவார். பொருளாதார சிரமங்களும் வாழ்க்கையின் பரபரப்பும் அவர்களை மேலும் விலகச் செய்தன. 2025 இல் ஒரு மழைக்காலத்தில் ஆயிஷாவும் ஹாசனும் ஒரு கொடூரமான முடிவு எடுத்தனர். இந்த வீட்டை விற்கப் போகிறோம். உப்பாவும் உம்மாவும் இனி இங்கு தங்க வேண்டாம் என்று ஹாசன் கூறினான். எங்களுக்கு எங்கள் குடும்பத்தை கவனிக்க வேண்டும். முகமது இக்காவும் பாத்திமா பீவியும் தங்கள் பிள்ளைகளின் வார்த்தைகளை கேட்டு அதிர்ந்தனர். எங்களை வெளியேற்றுகிறீர்களா என்று பாத்திமா பீவி கண்ணீர் நிறைந்த கண்களுடன் கேட்டார். உங்கள் மன்னிப்பு எங்கள் வாழ்க்கையை அழித்துவிட்டது.
ரஹ்மானுக்காக நீங்கள் எதுவும் செய்யவில்லை என்று ஆயிஷா கோபத்துடன் கூறினார். ஒரு சிறிய பையுடன் முகமது இக்காவும் பாத்திமா பீவியும் வீட்டை விட்டு வெளியேறினர். கல்லுவெட்டியில் உள்ள ஒரு பழைய மதரசாவின் முற்றத்தில் அவர்கள் அடைக்கலம் தேடினர். மழை பெய்யும் இரவில் முகமது இக்கா ஃபாத்திமா பீவியை அணைத்து, அல்லாஹுவுக்கு ஒரு திட்டம் உள்ளது பாத்திமா, நாம் தவக்குல் செய்வோம் என்று கூறினார். ஆனால் அவர்களின் இதயம் உடைந்திருந்தது. அதே நேரத்தில் சுஹைல் இப்போது ஒரு சிறு தொழிலதிபர், கோழிக்கோட்டில் ஒரு மீன் வியாபார நிறுவனத்தை நடத்தி வந்தான். பல ஆண்டுகளாக முகமது இக்காவின் மற்றும் பாத்திமா பீவியின் மன்னிப்பு அவனது வாழ்க்கையின் அடித்தளமாக இருந்தது. ஒவ்வொரு ஜும்மா தொழுகையிலும் அவன் அவர்களுக்காக பிரார்த்தித்தான். ஒரு நாள் கல்லுவெட்டியில் உள்ள ஒரு நண்பன் முகம்மது இக்காவின் துயர நிலையை அவனிடம் கூறினான். அவர்களை அவர்களின் பிள்ளைகள் வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டார்கள் சுஹைலே. இப்போது மதரசாவின் முற்றத்தில் இருக்கிறார்கள். சுஹைலின் இதயம் நின்றது. அவன் உடனே கல்லுவெட்டிக்கு பயணமானான். மழையில் நனைந்த மதரசா முற்றத்தில் முகமது இக்காவையும் பாத்திமா பீவியையும் அவன் கண்டான். இக்கா, பீவி என்று அவன் கூப்பிட்டான். அவர்கள் திரும்பி பார்த்தபோது அந்த முகத்தை பார்த்ததும் நினைவுகள் திரும்பின. சுஹைல் நீயா என்று முகமது இக்கா நம்ப முடியாமல் கேட்டார். சுஹைல் கண்ணீர் வழிய அவர்களின் காலில் விழுந்தான். உங்கள் மன்னிப்புதான் என்னை உயிர்ப்பித்தது. இன்று நான் இங்கு நிற்பது உங்கள் கருணையால்தான். தயவு செய்து என் வீட்டுக்கு வாருங்கள். இனி நான் உங்களை கவனித்துக் கொள்கிறேன். பாத்திமா பீவி கண்ணீரை துடைத்து அவனை அணைத்துக் கொண்டார். உனது இதயம் அல்லாஹ் உனக்கு அளித்த பொக்கிஷம் மகனே. சுஹைல் அவர்களை தனது வீட்டுக்கு அழைத்துச் சென்றான். கோழிக்கோட்டில் உள்ள ஒரு சிறிய வீட்டில் அவர்களுக்கு ஒரு அறையை ஏற்பாடு செய்து அவர்களின் தேவைகளை கவனித்தான். கிராமத்தில் இந்த கதை பரவியது. ஆயிஷாவும் ஹாசனும் தங்கள் தவறை உணர்ந்து ஒரு நாள் மன்னிப்பு கேட்க வந்தனர். எங்களை மன்னியுங்கள் உப்பா, உம்மா என்று அவர்கள் அழுதனர். முகமது இக்கா அவர்களை அணைத்து, மன்னிப்பு ஒரு சுமையல்ல மக்களே, அது ஒரு விடுதலை. அல்லாஹ்வின் பாதையில் நாம் அனைவரும் மன்னிப்பு தேடுபவர்கள். கல்லுவெட்டியில் உள்ள பள்ளிவாசலில் ஒரு ஜும்மா நாளில் முகமது இக்காவும் பாத்திமா பீவியும் சுஹைலுடன் தொழுதனர். பாங்கின் ஒலி கடலின் இரைச்சலுடன் ஒன்றிணைய அவர்கள் இதயத்தில் ஒரு அமைதியை உணர்ந்தனர். மன்னிப்பின் மகத்துவம் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு ஒளியாக பிரகாசித்தது.